மெஸ்ஸி என்ன எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் நேசிக்கிறோம். அவன் வந்து கப்பு வாங்கிட்ட உடனே அவன் ஒரு போட்டோ போட்டான். என்ன போட்டோ? கப்பு வந்து கிடக்குது, அவன் சோஃபால படுத்து தூங்குற மாதிரி போட்டோ போட்டானா? அஞ்சு ஒலிம்பிக், நாலுல best man of the match அவன். ஆனாலும் அவன் டீம் ஜெயிச்சதில்லை. கடைசியா ஜெயிச்சிட்டான். ஜெயிச்சிட்டான். அவன் ஏன் தூங்குற மாதிரி போட்டான் போட்டோவை? யாரோ யோசிச்சு பார்த்தோமா? அந்த வருஷத்துக்கான ட்ரெண்டிங் போட்டோ அது. என்ன தெரியுமா? இருபத்தைந்து வருடங்களாக உழைத்துக் கொண்டிருக்கிறேன் இதற்காக, தூங்கவே இல்லை, இதோ பெற்றுவிட்டேன், தூங்குகிறேன். ஜெயிக்கிற வரைக்கும் தூங்கலைங்க அவன். அதை தான் அவன் சொல்றான், நான் தூங்கலைன்றான் அவன். இப்ப தூங்குறேங்கிறான். நீ எவ்வளவு ஓய்வு நேரத்திற்காக எடுத்துக்கொள்கிறாய்? என்ன ஜெயிச்ச நீ? இப்பதான் தொடங்கி இருக்கிற. நாலு மணி நேரத்துக்கு மேல, அஞ்சு மணி நேரத்துக்கு மேல தூங்காத, விழித்திரு. இந்த கையில வச்சிருக்கிறதுல ஒரு கேட்ஜெட், have digital fasting. விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்து, கான்வர்சேஷனுக்கு பயன்படுத்தாத, கம்யூனிகேஷனுக்கு பயன்படுத்து. தேவையில்லாத ரீல்ஸ்.